கழனி சுற்றி பார்க்கலான்னு போனோம். போன இடத்துல பிரண்டை கிடச்சிது. கண்டிப்பாக எப்போல்லாம் யாருக்கெல்லாம் பிரண்டை கிடைக்குதோ வாங்கிட்டு வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்மளோட எலும்புக்கு நல்லது, நல்லா பசி எடுக்கும். இது க்ளீனிங் ரொம்ப கஷ்டமான விஷயம். கையில் நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்புறம் நகத்தில் படாமல் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணி பிடிச்சிட்டு போய் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கை ரொம்ப நமிக்கும். நாங்கள் இன்றைக்கி துவையல் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் துவையல் எப்படி பண்ணணும்னு தெரியும். நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு பிரண்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா ஒரு 70% வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி, ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இது வந்துட்டு ஒரு 5 டேஸ்க்கு வெளியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 10 டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எல்லா டிஷ்ஷுக்குமே ஒரு சைட் டிஷ்ஷாக இது யூஸ் பண்ணிக்கலாம். கூழ், கஞ்சி, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு தோசை மாவில் வதக்கிட்டு அரைச்சி நல்லா தோசை மாவு கூட கலந்து கொடுத்து பாருங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.